ஏய் கயல், நான் புஸ்வானம் வெடிக்க போறேன். இப்ப பாரு, இது எவ்வளவு ஹைட்டா போகும்னு பாக்குறியா? ஜாலியா இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் வந்து புஸ்வானம் விடுறேன். ஏய் பாரு பாரு. ஏய், இப்ப நான் புஸ்வானம் விடுறேன், யாரோட ஹைட்டா போகுதுன்னு பார்க்கலாமா? வச்சிட்டனா? ஐயோ, வச்சிட்டனான்னு தெரியலையே. ஆ வச்சிட்டேன், ஓடுங்க ஓடுங்க. ஏய் கயல், கொஞ்சம் தள்ளி போ. Dress மேலாம் படும், அப்ப என்ன எதுவுமே சொல்லக்கூடாதுப்பா. மேலாம் பட்டுச்சுனா. ஏய் திவ்யா, கொஞ்சம் தள்ளி போய் பண்ணு, மேலெல்லாம் பட்டுச்சுனா என்ன பண்றது? நான் அப்பா கிட்டே சொல்லிடுவேன், நீ தள்ளி போ. ஏய், இது அப்படிதான் பொறி பொறியா வரும். நீ தான் தள்ளி போகணும், நீ பக்கத்துலயே நின்னுட்டே இருக்கிற. ஏய் இங்க பாரு, என்னோடது பச்சை கலர்ல வருது, உங்க பாரு வேற மாதிரி வருது. எந்ததான் சூப்பரா இருக்கு. இங்க பாரு, அது எப்படி போகுது புகை புகையா. உங்க பாரு அமைஞ்சு போச்சு. இரு இரு, நானும் ஏத்திக்கிறேன். அதுக்கப்புறம் பாரு, என்னதான் சூப்பரா இருக்குமே. ஏய் இங்க பாரு, எனக்கும் பச்சை கலர்ல வந்துச்சு. எவ்வளவு அழகா இருக்குல. ஏய், இதுல நிறைய புகை வருது. மூக்குக்குள்ளலாம் போகுது, வாய்க்குள்ளலாம் போகுதுப்பா. ஆமா திவ்யா, இரு நானும் ஏத்துறேன். ஏ ஆமா திவ்யா, இதுல எவ்வளவு புகை வருது பாரு. எனக்கு இந்த பச்சை கலரே பிடிக்கவே இல்லை தெரியுமா? நிறைய புகைலாம் வருது, கண்ணெல்லாம் எரியுது, வாய்க்குள்ளலாம் நிறைய புகை போயிடுச்சு. அம்மா அம்மா, நீங்களும் வாங்கம்மா, நீங்களும் வந்து இந்த கம்பி மத்தாப்புலாம் சுத்துங்கம்மா. வாங்கம்மா, உட்கார்ந்துட்டே இருக்கீங்க.
இருங்க பசங்களா, நானும் வரேன். எல்லாருக்கும் விஷயம் ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் பார்த்து பத்திரமா பட்டாசுலாம் வெடிங்க. நம்மளோட சேனல் இது வரைக்கும் பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் பட்டாசு வெடித்து புது ட்ரெஸ்லாம் போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி, தீபாவளி, தீபாவளி. ஏய், இங்க பாத்தியா கையல், என்னுடைய பட்டாசு இன்னும் எரிஞ்சிட்டே இருக்கு. உன்னது ஆஃப் ஆயிடுச்சு. எனக்கு இந்த பட்டாசு தான் ரொம்ப பிடிச்சிருக்குமா. அம்மா நீங்களும் சுத்துங்கம்மா, ஏம்மா சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
நீங்கள் ஃபஸ்ட்டு பட்டாசு விடுங்க பசங்களா, அதுக்கப்புறம் நான் விடுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் விடுங்க, நான் லாஸ்ட்டில் வந்து விடுறேன், சரியா? நீங்கள் விடுங்க. கையில் சுட்டுக்க போகுது பார்த்து திவ்யா, பார்த்து திவ்யா, கையில் சுட்டுக்க போகிற. என்ன இவ்வளோ வேகமாக ஆடிட்டே இருக்க? பொறுமையா. கையில் நெருப்பு பட்டுச்சுன்னா அப்புறம் வலிக்கும் திவ்யா, ட்ரெஸ்லலாம் பட்டு போகுது, புது ட்ரெஸ் வேற. கையில் நீயும் தான்.
Happy happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali. Friends, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகேவா?
அம்மா, ரொம்ப கண்ணு எரியுதுமா.
போதும் பசங்களா, பட்டாசு எல்லாம் தீந்துருச்சு. வாங்க வீட்டுக்கு போகலாம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நல்லபடியாக தீபாவளி கொண்டாடிட்டோம். சரி வாங்க பசங்களா, வீட்டுக்கு போகலாம்.